நண்பர்களே, கவலை வந்துவிட்டது என்று வருத்தப்படக்கூடாது. துன்பம் வந்து விட்டது என்று துவண்டு விடவும் கூடாது. அனைத்துமே நம் கையில் தான் உள்ளது. என்னவென்று கேட்டால், துன்பங்களை சாதனை பண்ணக்கூடியதும் நம் கையில் தான் உள்ளது. கவலையை ஃபேஸ் பண்ணக்கூடியதும் நம்ம கையில் தான் உள்ளது. கேட்டிங்களா? ஒரு வேலை ஒரு வேலை நம்ம செய்தாலும் அந்த வேலையும் நம் கையில் தான் உள்ளது. அந்த வேலை வந்து நம்மளை செய்வதில்லை, நாமத்தான் அந்த வேலையை செய்வோம். அதனால் அதுவும் நம்ம கையில் தான் உள்ளது. அப்படி உள்ள நிலையில் எதற்கும் துவண்டு விடக்கூடாது. எது வந்தாலும் நம்மளை தாண்டி போவதில்லை. நாம தான் எல்லாத்தையும் சரி பண்ண போகிறோம். அதனால் கவலையை விடுங்கள், வேதனைகளை மறந்து விடுங்கள். உற்சாகமாகவும் தைரியமாகவும் இருங்கள். என்றும் ஜெயிப்போம்.